Hi hello welcome back to F N Creation. நம்ம சேனலோட நேயர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னொரு வீடியோவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சின்ன குட்டி ஒரு vlog வீடியோவில் வந்திருக்கிறோம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கத்தாரில் இருக்கக்கூடிய ஒரு புகையிரத தரிப்பு இடம். அப்போ அதாவது இங்கிலீஷில் வந்து பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. பேருந்து நிறுத்தி பயணிகளை ஏற்றி சொல்கிறதுக்கான வீதியில் இருக்கக்கூடிய ஒரு புகையிரத தரிப்பு இட தரிப்பிடத்தில் வந்து நாங்கள் இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதை உங்களுக்கு இந்த இடத்துல உட்காரும் போது நான் இதை உங்களுக்கு காட்டோடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் தோணுனதுனால தான் நான் இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கிறேன். Because வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து கத்தாரில் வந்து எங்கேயுமே வந்து புகையிரத தரிப்பிடம் வந்து ஒரு ஒழுங்கான ஒரு நிழ நிழலான ஒரு பகுதியிலேயோ அல்லது ஒரு மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக அமைக்கப்படலைங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஒரு தூண் இருக்கும், ஒரு தூணில் வந்து மேலுக்கு ஒரு குட்டியாக ஒரு போட் போட்டிருப்பாங்க. அந்த போட்டில் வந்து அந்த அந்த ரோ அந்த ரோட்டால் வரக்கூடிய பஸ் ரூட்டோட நம்பர் போட்டிருப்பாங்க. அப்படித்தான் நாங்கள் கத்தாருக்கு வந்த புதுசில் வந்து கத்தாரில் போயிறத தரிப்பிடம் வந்து அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபீஃபா உலகக்கிண்ண வேர்ல்ட் கப் அந்த கட்டத்திலிருந்து அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வந்து வீதியில் இருக்கக்கூடிய ப பேருந்து தரிப்பிடங்களை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மெருகூட்டி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு பேருந்து தரிப்பிடத்தில் வந்து உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இது வந்து துபாயில் இருக்கிற மாதிரியே இப்போ இவங்களை வந்து அப்கிரேட் பண்ணிட்டாங்க. முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையம், கண்ணாடியால் சூழப்பட்டிருக்கு, முற்றிலும் குளிரூட்டப்பட்டிருக்கு. ஸோ வெயிலாக இருக்கட்டும் மழையாக இருக்கட்டும் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து இருந்து இளைப்பாரி போகிறதுக்கான அக்சஸும் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. பஸ்ஸுக்கு போகிறதுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் சும்மாவே வந்து உள்ளே இருந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு கூட போகலாம். வெயிலுக்குள்ளே நடந்து போகிறாங்க ஒருத்தர், கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னா கூட இந்த ஏசிக்குள்ளே வந்து உட்கார்ந்து இருந்துட்டு போகலாம். Because twenty four by seven வந்து இது ஏசி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். இதில் வந்து மேலே வந்து அந்த இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கு, எத்தனை டிகிரியில் ஏசி ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி. கீப் this area clean அப்படின்னு போர்ட் போட்டிருக்கிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இதில் பாருங்கள். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு யூஎஸ்பி சார்ஜஸ்க்குரிய போர்ட் வச்சிருக்கிறாங்க, யூஎஸ்பி போர்ட் வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் மொபைலையும் கேபிளையும் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே உட்காந்து மொபைலை கூட சார்ஜ் பண்ணிட்டு போகலுமா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து இதை டிசைன் பண்ணி இந்த இருக்கு மேலே ஏசி, நான் சொன்ன ஏசி குளிரூட்டி வந்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டு உட்கார்றதுக்குரிய சேர்ஸ் வச்சிருக்கிறாங்க, ஸ்டீல்ல செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சும்மா ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைனில் ஒரு அமைதியான சூழலாகவும் இந்த பேருந்து தரிப்பிடம் வந்து இருக்கிறது. உண்மையிலேயே மிச்சம் சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு குட்டி வீடியோவை நான் வந்து எடுத்துட்டு இருந்தேன். இதில் போட் போட்டிருக்கு இந்த பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இன்னும் சில ஏரியாக்கள் இருக்குது.
இன்னும் சில ஏரியாக்கள் இருக்குது. தோஹாவில் வந்து கேபிட்டலாக இருக்கக்கூடிய, அதாவது டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கக்கூடிய அல்லது மிகவும் பிரசித்தி வாய்ந்த இடமா இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பேர்ல் கட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தோஹாவில் இருக்கக்கூடிய பேர்ல் கத்தார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதை விட பிரம்மாண்டமான முறையில் அந்த பேருந்து தரிப்பிடங்களை வந்து அவங்க அமைச்சிருக்கிறாங்க. உள்ளே வந்து டிவி ஸ்க்ரீன்ஸில் வந்து டீட்டெயில்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கும், பஸ்ஸில் மெப்பு போயிட்டு இருக்கும், எந்த ரூட்டால் பஸ் வந்துட்டுருக்கு, அடுத்தது அடுத்தது எத்தனை மணிக்கு இந்த தரிப்பிடத்துக்கு அந்த பஸ் வந்து சேரும் போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டிவியிலேயே போயிட்டுருக்கும். அந்த மாதிரிலாம் கூட அப்கிரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. முடிஞ்சால் நாம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அந்த பகுதிக்கு நமக்கு போக கிடைச்சா நாம் வந்து போக முடியும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். கத்தாரில் வந்து மெட்ரோ புகையிரத சேவை இருக்குது. நம்ம நாடு மாதிரி ரயில்வே இல்லை, மெட்ரோ எலக்ட்ரானிக் ட்ரெயின் வந்து சேவை இங்கே வந்து பீஃபாக்கு முதலே அவங்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட சுமார் ஒரு ஐந்து ஆறு ஐந்து வருடங்கள் கம்ப்ளீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரத்தில் வந்து எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு தடவை நீங்கள் புகையிரத நிலையத்துக்குள்ளே என்டர் ஆகணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ரெண்டு ரியால் பே பண்ணணும். உங்களுடைய கார்டில் வந்து நீங்கள் பஞ்ச் பண்ணிவிட்டு அந்த டேப் பண்ணிவிட்டு உள்ளே போவோம் இல்லையா, போகும்போது அந்த டேப் பண்ணும்போது உங்களோட கார்டில் உள்ள ரீசார்ஜ்லேருந்து ரெண்டு ரியாலை வந்து அதை டிடெக்ட் பண்ணிக்கிறோம். அதே போல் நீங்கள் எக்ஸிட் ஆகும்போது அந்த அதில் டேப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா சரி, ரெண்டு ரியால் தான் உங்களுக்கு சார்ஜ் ஆகும். நீங்கள் கத்தாரில் வந்து மூன்று ரூட்டில் வந்து மெட்ரோ போயிட்டுருக்கு. அதில் எந்த ரூட்டில் வேணாலும் நீங்கள் போக முடியும், எங்கேருந்து எங்கே வேணாலும் பயணம் செய்ய முடியும். வெறும் ரெண்டு ரியால் மாத்திரமே. இதை தாண்டி இன்னும் பல சேவைகளை வந்து மெட்ரோ சார்ந்த சேவைகளை இலவசமாக வந்து கத்தார் அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்குங்கிறது தான் மிச்சம் சந்தோஷமான விஷயம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் போக வேண்டிய பஸ் வந்துருச்சு, மிகுதியை தொடர்ந்து பேசுகிறேன். ஸோ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் போக வேண்டிய பஸ் வந்ததுனால நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கிறேன்டா, ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கிறேன். ஸோ மெட்ரோ ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனையும் சுற்றின ஒவ்வொரு சர்க்கிள் இருக்குதானே, அந்த சர்க்கிளில் வந்து குறிப்பிட்ட நான் நினைக்கிற மாதிரிக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் ஒரு மூன்று கிலோமீட்டர் ரேடியஸுக்கு வந்து இலவசமாக வந்து பேருந்து சேவையை வந்து கத்தார் அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கு. பட் இதுக்கான கண்டிப்பான விஷயம் தகமை என்னன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து மெட்ரோ கார்டு இருக்க வேண்டும். மெட்ரோக்குள்ளே நீங்கள் மெட்ரோவில் பயணம் செய்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கார்டை வந்து இந்த பஸ்ஸில் ஏறும்போது டேப் பண்ணிட்டு ஏறுறீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து எந்தவித கட்டணமும் அறவிடப்படாது. நீங்கள் இலவசமாக குறிப்பிட்ட மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போக முடியும். மெட்ரோ ஸ்டேஷனுக்கு மட்டும் இல்லை, அதனை அண்மித்த பகுதியில் மூன்று கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் பயணம் செய்ய முடியும். உங்கள்கிட்ட மெட்ரோ கார்டு இருந்தால் மட்டும் போதும் என்கிற தகவலை தான் சொல்ல வந்தேன். சொல்ல வரும்போதே பஸ் வந்ததுனால நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். ஸோ நான் போக வேண்டிய மெட்ரோ ஸ்டேஷன் இதோ வந்து கொண்டு இருக்கிறது. அந்த மெட்ரோ ஸ்டேஷன் நோக்கி இப்போ பஸ் போய் கொண்டிருக்கு. ஸோ இதைத்தான் நான் இங்கே பதிவிட வந்தேன். ஸோ இது வந்து உண்மையிலேயே மிகவும் பெருமதி வாய்ந்த ஒரு விஷயம். இரண்டு ரியாலுக்கு மெட்ரோவில் போகிறதை தாண்டி மெட்ரோவில் வந்து இறங்கின ஒருத்தர் அதிலிருந்து அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்குரிய குறிப்பிட்ட ஒரு சூழல் இருக்குது தானே. ஒரு மூன்று கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே வந்து இரண்டு மூன்று பஸ்களை வந்து twenty four by twenty four பைன்னு சொல்ல முடியாது. கா அதிகாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒரு மணி வரைக்கும் மெட்ரோ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இயங்குதோ அது வரைக்கும் அந்த பஸ்ஸுகளும் இயங்குறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே மிச்சம் சந்தோஷமான விஷயம். அதே போன்று மிச்சம் பெருமதி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முகமது ஃபஸ்லின். பபாய்.